நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி எதுன்னு பார்த்தீங்கன்னா, என் விளையாட்டு பொம்மைகள் அப்படின்ற ஒரு கதை தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா பால் சக்காரியா அப்படின்றவர் வந்து எழுதியிருக்காரு. இந்த கதை வந்து ஒரு மலையாள கதை. ஸோ தமிழில் வந்து இந்த கதையை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பால் சக்காரியா பார்த்தீங்கன்னா கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான எழுத்தாளர்களான அந்த பஷீர், முகமது பஷீர் அவங்களோட கம்பேர் பண்ணும்போது இவருமே வந்து ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். ஏன்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய எழுத்தாளர் பார்த்தீங்கன்னா பஷீர் ஒன்று, செகண்ட் பார்த்தீங்கன்னா பால் சக்காரியா தான். நம்ம பால் சக்காரியாவுடைய கதையை வந்து இன்னொன்று போட்டிருப்போம். நம்ம நான் சேனல் ஆரம்பித்த புதுசில் என்னுடைய மூணாவது ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஒரு கதை ஒன்று போட்டிருப்பேன். கரடிக்கும் ஒரு பெண்ணுக்குமான ஒரு காதல் வந்து அந்த கதையில வந்து இருக்கும். ஆனால் அதை எண்டு முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு வேற ஒரு விஷயமா வந்து அந்த கதை வந்து கன்வெர்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த கதை பார்க்கலனாலும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கமெண்ட்ஸ்லையும் தரேன், அந்த கதையை வந்து பார்த்துருங்க. ஓகே, இப்போ வந்து இந்த என் விளையாட்டு பொம்மைகள் இந்த கதை சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொம்மைக்கும் ஒரு மனுஷனுக்கும் இடையில வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கம் இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கும் அப்படின்ற விஷயத்த வந்து ரொம்பவுமே வந்து அற்புதமாக வந்து இந்த கதையில வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதனாலே வந்து இந்த கதை வந்து எனக்கு சொல்லணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ ரொம்ப பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கதை சொல்லும் போது வந்து இருபது நிமிஷம் சொல்றீங்க, இருபத்தஞ்சு நிமிஷம் சொல்றீங்க, அவ்வளோ நேரம் எப்படி பாக்குறது கதை, எப்படி அவ்வளோ நேரம் கேட்கறது அப்படின்லாம் கேட்குறாங்க. ஒரு நம்ம சொல்றது வந்து எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன புக்ஸ். ஸோ அந்த புக்ஸ் இருக்க கதையை தான் சொல்ல போறோம். ஓகேங்களா? இது வந்து படம் கிடையாது. எடிட் பண்ணி அந்த சீனை கட் பண்ணி இந்த சீனை தூக்கிட்டுப்பா, அந்த ரெண்டு சாங்கை தூக்கிட்டுப்பா அப்படின்னு சொல்றது வந்து படம் கிடையாது. இது வந்து ஒரு கதை, ஒருத்தருடைய உழைப்பு. ஸோ அந்த உழைப்பு வந்து அவர் என்ன எழுதியிருக்காரோ அதை வந்து அப்படியே கொண்டு போய் வந்து நம்மகிட்ட வந்து சேர்க்கணும். ஸோ அதுல வந்து சில விஷயங்கள் எல்லாம் தூக்கிட்டு பத்து நிமிஷத்துல சொல்றேன், பன்னெண்டு நிமிஷத்துல சொல்றேன்னு சொல்லிட்டோம்னா அந்த கதைக்கும் அது வந்து மரியாதை கிடையாது, எழுதினவருக்குமே வந்து அது வந்து மரியாதை கிடையாது. ஸோ ஒரு கலையை அவர் இயக்கி பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த கலையை எடுத்து வந்து நம்ம மற்றவங்களுக்கு சொல்லும்போது அது ஃபுல்லாக சொன்னா தான் வந்து அவருக்குமே வந்து பெருமை. ஸோ அதனால தான் வந்து நம்மளுடைய வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அந்த மாதிரி வந்து இருக்கு. நீங்கள் படமே போய் பார்ப்பீங்க, மூணு மணி நேரம் உட்காந்து படம் பார்த்துருப்பீங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா விளங்காத படமா இருக்கும். ஆனால் மூணு மணி நேரம் உட்காந்து பார்த்து வந்துருப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து போர் அடிக்காது. ஆனால் இது வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான். ஆனால் அது கேட்கறதுக்கே வந்து உங்களுக்கு வந்து ஐயோ இருபது நிமிஷம் இருக்கா, இருபத்தஞ்சு நிமிஷம் இருக்கா அப்படின்லாம் வந்து சில பேர் சொல்றாங்க. ஸோ ஒருத்தருடைய படைப்பை வந்து முழுமையாக கொண்டு போய் சேர்க்கணும்னா கண்டிப்பாக ஒரு இருபது நிமிஷம் பதினெட்டு நிமிஷமாவது கண்டிப்பாக வந்து தேவைப்படும். நம்ம எவ்வளவோ நேரங்கள் செலவழிக்கிறோம், நம்ம லைப்ரரி போக கூட டைம் இல்லை. ஸோ இந்த மாதிரி டயத்தில் வந்து நீ ஒரு பத்து பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் ஹெட்செட் போட்டு இந்த கதையை கேட்கறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான கதைகளை வந்து நீங்களும் கேளுங்க. அப்போ தான் வந்து மற்ற எழுத்தாளர்களையுமே வந்து நீங்கள் வந்து ஒரு ஊக்குவிச்ச மாதிரியான ஒரு இருக்கும். சரி, ஓகே, இப்போ வந்து நம்மளுடைய கதைக்கு வந்து போயிட்டோம். இந்த என் விளையாட்டு பொம்மைகள் இந்த கதை வந்து எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜன்ன்ற ஒரு பையன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாவே வந்து வேலை தேடிட்டு இருக்கான். அவனுக்கு வேலை வந்து எங்கேயுமே வந்து கிடைக்கல. கிட்டத்தட்ட இந்த சென்னையில ஒரு டி நகர்ல அந்த மாதிரியான ஒரு பஜார்ல தான் வந்து வேலை தேடிக்கிட்டே இருக்கான். யாருமே வந்து இவனை பார்த்தா வந்து வேலை தர மாட்டாங்க. ஏன்னா அவனுடைய தோற்றமே வந்து அந்த மாதிரி தான் இருக்கு. ஒரு ஆளுக்கு ஃபேண்ட், ஒரு ஆளுக்கு சட்டை அந்த மாதிரி போட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி தலையெல்லாம் வந்து பரதேச மாதிரி இருந்துட்டு அது மாதிரி கெட்டப்பில் தான் இருக்கான்.
ஸோ அதனாலேயே வந்து அந்த ராஜனுக்கு வந்து யாருமே வந்து வேலையை வந்து கொடுக்கவே இல்லை. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டி நகர் ஏரியாவில் போய் பார்க்குறோம். ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதில் வந்து எல்லாமே இருக்குது. இந்த டிமார்ட் மாதிரி எல்லாமே இருக்காங்க. ட்ரெஸ் இருக்குது, பாத்திரம் இருக்குது, பொம்மை கடை இருக்குது, இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து அந்த கடையில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த கடையில் வந்து நம்ம வேலை கேட்போம், நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக அந்த வேலை தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜன் போய் அந்த கடையில் ஓனர் வந்து முன்னாடி உட்காந்துருக்கு, அவர்கிட்ட போய் வேலை கேட்கான். ஐயா அந்த மாதிரி வந்து நான் ஒரு ஆறு மாசமா வந்து இங்கே வந்து வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வந்து எந்த வேலையுமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, சரி இப்போ இங்கே எதுக்கு வந்த? இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா நான் வந்து பார்த்துக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உடனே வந்து அந்த ஓனர் சொல்கிறாரு, அப்படியா சரி உனக்கு பொம்மையெல்லாம் பிடிக்குமா? ஆ பிடிக்கும்யா, பொம்மையெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ரொம்ப சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான். ஏன் அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்றான்னா, அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து அந்த பொம்மையினுடைய கனவு வந்து அவனுக்கு வந்து இருக்கும். ஏன்னா அவனுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஏழ்மையான குடும்பம். அதனால அந்த பொம்மைலாம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வந்து அவங்க வீட்டில் வசதி கிடையாது. அதனால வந்து அந்த பொம்மைனாலே அவனுக்கு ரொம்பவுமே வந்து பிடிக்கும். சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த பொம்மை வச்சு விளாண்டுட்டு இருப்பாங்க. இவன் மட்டும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு வந்து அந்த பொம்மை வந்து க கிடைச்சிருக்காது. அவங்களாம் விளையாண்டுட்டு கொஞ்சம் நேரம் கொடுத்தாங்கன்னா விளையாடுவான். அப்பயும் வீட்டுக்கு போகும்போது வந்து பொம்மையை பிடிங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அவனுடைய வாழ்க்கை வந்து இருந்திருக்கு. ஸோ ஆரம்பத்துல இருந்தே வந்து அவனுக்கு பொம்மை மேலே வந்து ஒரு சின்ன ஈடுபாடு வந்து இருந்திருக்கு. ஸோ உடனே வந்து முதலாளி வந்து இந்த மாதிரி பொம்மை நான் பிடிக்குமான்னு கேட்டோன்னா உடனே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, பிடிக்கும் பிடிக்கும் அப்படின்னா. சரி ஓகே, நீ நாளைக்கு இருந்து வா, நம்ம கடைக்கு வா, நம்ம பொம்மை செக்ஷன்ல வந்து ஆள் இல்லை, சரி அங்கே வேணா உன்னை வச்சு போட்டுருவோம் அப்படின்னோடனே ராஜன் என்ன சொல்றான், ஐயா நான் ஒரே ஒரு தடவை உள்ள போய் கடையை பார்த்துட்டு வந்துடட்டா அப்படின்றான். சரி சரி போ உள்ள போய் பார்த்துட்டு வா அப்படின்றான். உள்ள அப்படி நேரா போறான், கடல் மாதிரி இருக்கு கடை. உள்ள போய் லாஸ்டா பாக்குறான், ஒரு அப்படியே பொம்மையா வந்து அடிக்கிருக்கு. அது லைட்ல எதுவும் போல இருட்டா இருக்கு, அப்படியே பொம்மையா அடிக்கிருக்கு. பா இவ்வளோ பெரிய கடையா, நம்ம வந்து பொம்மை கூட வந்து வேலை பார்க்க போறோமே, சின்ன வயசுல நமக்கு எவன் பொம்மைலாம் தரமாட்டேன்னா, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பொம்மை கடைக்கே இப்போ வந்து நான் தான் வந்து ஓனர் மாதிரி ஆயிட்டேன் அப்படின்னு மனசுல அப்படி பெருமையா நினைச்சிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரான். என்னையா பார்த்துட்டியா அப்படின்னோடனே, ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், காலையில ஷார்ப்பா வந்து எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து வேலைக்கு வந்திருக்கணும், முதல் நாளே லேட் ஆகிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இல்லை இல்லையா அதெல்லாம் வந்து நான் கரெக்டாக வந்துடுவையா அப்படின்ட்டு திரும்ப வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போயிட்டு அன்னைக்கு நைட்டு மூலம் அவனுக்கு தூக்கமே வரமாட்டேது. அவன் கனவு ஃபுல்லாக அந்த பொம்மையாக தான் இருக்கு. நம்ம வந்து பொம்மை கூடலாம் வந்து வேலை பார்க்க போறான். ஆஹ் சின்ன வயசுல எனக்கு ஒரு பொம்மை கொடுக்கறது கூட ஒருத்தன் கூட இல்லை, எத்தனை பேர் என்னை வந்து ஏமாத்திருப்பாங்க, எங்க வீட்லயும் வாங்கி கொடுக்கல, ஆஹ் இப்ப பாரு மொத்த பொம்மை கடைக்கே நான் தான் ஓனர் அப்படி இப்படின்னு அவனுக்கு அப்படியே கனவுல அப்படியே மிதந்துட்டு இருக்கான். மிதந்துட்டு காலையில வந்து கடையை வந்து பத்து மணிக்கு தான் திறப்பாங்க. நம்ம ராஜன் அப்படியே வேகமா குளிச்சு குளிச்சு கிளம்பிட்டு எட்டு மணிக்கெல்லாம் போயிட்டு கடை வாசல்ல போய் உட்கார ஆரம்பிச்சிட்டான். உட்கார ஆரம்பிச்சுட்டு வெயிட் பண்ணி இப்படி இங்கிட்டு பாக்குறான் இங்கிட்டு பாக்குறான், ஆளெல்லாம் நடமாட்டம் போயிட்டு இருக்கு, வெயில் இருக்கு, பக்கத்துல ஒரு மாடு படுத்து கிடக்கு, எல்லா வேலையும் போயிட்டு இருக்கு. ஆனா கடை ஓப்பன் பண்றதுக்கு முதலாளி மட்டும் இன்னும் வரலையே. காலையில ஒரு வந்து இவ்வளவு லேட் ஆகிட்டு இருக்கான். ஒரு பொம்மை கடையில அப்படி இப்படின்னு வியாபாரம் ஆகும் செய்யும், கொஞ்சம் முன்னாடியே வந்தா அவ்வளவு நல்லா இருக்கும், இந்த அளவுக்கு லேட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு சொரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் கரெக்டா ஒன்பது மணி அடிச்சோடனே முதலாளி வராரு. வந்தோடனே என்னடா பையா சீக்கிரமா வந்துட்டு வேலைக்கு வந்துட்ட போல அப்படின்னோடனே, ஆமாங்க ஆமாங்க சீக்கிரமா வந்துட்டேன் முதல் நாள்ல அப்படின்றான். இந்தா போய் க போய் கடையை துற அப்படின்னே கடையை திறந்துட்டு உள்ள போறோம். உள்ள போனோடனே அந்த பொம்மை இருக்குல்ல ஏரியா, அதுக்கு வந்து இன்னொரு சாவி இருக்கு. ஸோ அதையும் வந்து இவன் கையில கொடுத்து விட்றாங்க. இந்தா போய் திறந்துட்டு உள்ள போய் அந்த பெட்டியில கல்லாப்பெட்டிக்கிட்ட பக்கத்துல போய் உட்காரு, அந்த செக்ஷன்ல போய் உட்காரு அப்படின்னு சொன்னோடனே வேகமாக வந்து சாவியை வாங்கிட்டு போய் ஓப்பன் பண்ணோம்.
ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வந்து சுவிட்சை போடுறான். சுவிட்சை போட்டால் அப்படியே மாளிகை மாதிரி இருக்குது. அந்த அந்த இடமே, அந்த ஷோ பொம்மையெல்லாம் வச்சிருக்க அந்த ஷோரூம் இருக்குல்ல, மாளிகை மாதிரி இருக்குது. அப்படியே தக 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 தகன்னு மின்னுது. லைட்டை போட்டோன்னே ஒவ்வொரு பொம்மையாக பார்க்குறான். அப்படியே கரடி பொம்மை இருக்குது, ஒரு ட்ரெயின் பொம்மை இருக்குது, இப்படி கொட்டடிக்கிற மாதிரியான பொம்மை இருக்குது, டெடி பேர் இருக்குது, இது மாதிரி நிறைய பொம்மைகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்தோன்னே வந்து அவனுக்கு அப்படியே மனசு வந்து சந்தோஷத்துல அப்படியே தள்ளாடுது. அவனுக்கு வந்து அந்த பொம்மைகளை பார்க்குற மாதிரியே வந்து அவனுக்கு ஃபீல் கிடையாது. அவனுக்கு வந்து தன்னுடைய குழந்தைகளை பார்க்குற மாதிரி பார்க்கும்போது என்ன ஃபீல் வருமோ அந்த ஃபீல் தான் வந்து ராஜனுக்கு வந்து அந்த இடத்துல வருது. ஸோ அந்த இடத்துல வந்துட்டே இருக்கும் போதே வந்து அவன் மைண்ட்ஸில் வந்து இன்னொரு ஒரு எண்ணம் வருது. அதாவது ரெண்டு எண்ணம் வருது. ஒன்று என்னன்னா, இந்த பொம்மையை வந்து நம்ம வந்து விற்காம பார்த்துக்கறணும். ஏன்னா அந்த பொம்மை ஃபுல்லாக சேல் ஆயிடுச்சு அப்படின்னா இது எல்லாமே வந்து போயிடும். அப்போ வந்து கடையை வந்து எம்டி ஆயிடும். அப்போ நம்ம வந்து பொம்மை கூட இருக்க மாட்டோம், நம்ம வந்து வெத்து ஆளாக தான் இருந்துருவோம். ஆஹா விடக்கூடாது, இந்த பொம்மை எல்லாத்தையுமே வந்து நம்ம அதே கூட வச்சுக்கணும். நம்ம பொம்மை மேலே எவ்வளோ ஆசை அதெல்லாம் வந்து அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே வேணுமோ திங்க் பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு சைடு என்ன திங்க் பண்றான்னா, டேய் நீ வந்ததே வந்து பொம்மை விற்கிறது அதுக்கு தான் வந்திருக்க, பொம்மை விற்கிறதுக்கு பொம்மை கடைக்குள்ளே உள்ள உட்காந்துக்கிட்டு நான் பொம்மையை விற்க மாட்டேன், எதையுமே விற்க விட மாட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேடா லூசு பையில, ஓனர் வந்து உன்னை திட்ட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கமும் மனசை நினைச்சுக்கிறான். ஆனா ஃபைனலா என்ன முடிவு பண்றான் அப்படின்னா, கண்டிப்பா இந்த கடையில இருந்து ஒரு பொம்மையை கூட யாரும் வாங்கிட்டு போக கூடாது, இது எல்லாமே வந்து பொம்மை இல்லை, எல்லாமே வந்து என்னோட குழந்தைய, நான் கண்டிப்பா இது கூடயே தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு வந்து எடுக்கிறான். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்றான் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த லைட்டை ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் ஆஃப் பண்ணிடுவான். ஏன்னா அந்த லைட்டை எரிஞ்சிச்சுன்னா அப்படியே தக தகன்னு மின்னுது, வெளியில ரோட்ல இருந்து பார்த்தா கூட உள்ள தெரியுது, அப்ப எல்லாம் வந்து உள்ள வந்துருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த லைட் ஆஃப் பண்ணிடணும். செகண்டு, அவனுக்குன்னு ஒரு சேர் போட்டு போட்டிருப்பாங்க அந்த கல்லாப்பட்டி மாதிரி அந்த அந்த இடத்துல. ஸோ அதுக்கு மேலேயே ஒரு லைட் இருக்கு, ஸோ அதையும் ஆஃப் பண்ணிடணும்னு சொல்லிட்டு அதையுமே வந்து ஆஃப் பண்ணிட்டான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே டிம்மா கிடக்கு. ஏன்னா ஓனர் வந்து இங்கேருந்து ஒரு பத்து ஏரியாவுக்கு தாண்டி தான் அங்கே வந்து இருக்காரு. ஸோ அதனால வந்து அவர் வந்து பார்க்க பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால நம்மளால லைட்டு கீட்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்படியே அதை ஒரு ஒரு பொம்மையாக தடவி பார்த்துட்டு அப்படியே ரசிக்கணும் அந்த ஒவ்வொரு பொம்மையாகவும். ஏன்னா அவனுக்கு அந்த பொம்மைன்ற ஒரு விஷயமே வந்து அவனுக்கு சின்ன வயசுல வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ அந்த ஏக்கத்தை ஃபுல்லாக வந்து இப்போ ஃபுல்லாக தீக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொம்மையாக எடுத்து அப்படியே வந்து விளாண்டுக்கிட்டு தடவிக்கிட்டு அதை கொஞ்சிக்கிட்டு அந்த மாதிரியான வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு ஒரு ஆள் வந்து பொம்மை வாங்குறதுக்கு விறுவிறுன்னு உள்ள வந்துட்டார். உள்ள வந்து பார்த்தோன்னே நம்மளால தான் லைட்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருப்பான்ல. ஸோ உள்ள வந்து பார்த்தோன்னே மேலே லைட் எல்லாம் ஆஃப் பண்ணியிருக்கு, கலாபட்டில் ஆஃப் பண்ணியிருக்கு. அவன் வந்தவர் வந்து சார் சார் பொம்மை இருக்கா சார் சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். இவன் பதிலே சொல்ல அப்படியே உள்ள உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்துக்கிட்டான். அந்த இருட்டுக்குள்ள அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிட்டான். கொஞ்ச நேரம் கேட்டுக்கிட்டே இருந்தோடனே அவனே வந்து ரிட்டர்ன் போயிட்டான். ரிட்டர்ன் போனோடனே நம்மளால திரும்ப எந்திரிச்சு அப்பாடா நல்ல வேளை பொம்மை வாங்கல போயிட்டான்டா அப்படின்ற மாதிரி மனசை நினைச்சுக்கிட்டான். திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோன்னா இன்னொரு ஆள் வரான். இன்னொரு ஃபேமிலியோட வராங்க. வந்து ஆஹ் உள்ள வந்துட்டு அவங்க அதே மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆச்சு, ஆள் வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து சத்தமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சத்தமா கத்தானே சரி மேனேஜருக்கு கேட்டுருமான்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த இருட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்துட்டான். ஐயோ வந்துட்டீங்களா, நான் அந்த உள்ளதாங்க ஒரு சுரு லூசா இருந்துச்சு, லைட்டா டைட் வச்சுக்கிட்டு இருந்தேன், அதனாலதான் சரியா கேட்கல ஆஹ் வாங்க வாங்க உங்களுக்கு என்ன பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொம்மையா எடுத்து காட்டிகிட்டே இருக்கான். இவங்களை எப்படியாவது வந்து வாங்க வைக்கக்கூடாது அப்படின்ற மைண்டு தான் அவனுக்கு வந்து இருக்கு. ஸோ இந்த பொம்மை தரீங்களா அப்படின்னோடனே, ஐயா இங்கே பாருங்க பிஞ்சு கிடக்கு பாருங்க, இதை போய் நீ வாங்கிட்டு போக போறீங்க அப்படின்றான். உடனே அந்த ஆள் வந்து இன்னொரு பொம்மை எடுத்து காட்டுறாரு. இங்கே பாருங்க இந்த பிராண்டெல்லாம் வந்து இப்போ வர்றதே கிடையாது, இங்கெல்லாம் வேற பிராண்ட் வந்துருச்சு. ஸோ அந்த கம்பெனி வந்து இன்னும் ஒரு பத்து நாள்ல வரும், அப்போ வந்து இந்த பொம்மை வாங்கிக்கிங்க, இதெல்லாம் வேஸ்ட்டுங்க அப்படின்றான். இன்னொரு பொம்மை எடுக்கிறேன், இங்கே பாருங்க இது பேட்டரியே நிற்காதுங்க, இந்த பொம்மை வாங்கிட்டு போறது வேஸ்ட்டுங்க, உங்க காசுக்கு ஒருத்தா பொம்மை வாங்கணும்னா ஒரு அடுத்த வாரம் இல்லை ஒரு அதுக்கு அடுத்த வாரம் வாங்க, தரமான பொம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை கழுவி லாஸ்ட்ல அவங்களே சரி ஒன்றும் சரியில்லை போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இப்போ ராஜனுக்கு வந்து இன்னுமே சந்தோஷமாயிருச்சு. அப்போ அடி மனசு அவனுக்கு ஒவ்வொரு நாளுமே வந்து அந்த பொம்மை வாங்க வர்றவங்களை வந்து ரிட்டர்ன் அனுப்புறதுக்குள்ள அவன் படுற பாடு வந்து அவனுக்கு தான் தெரியும். ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து பொய் சொல்லி ஏமாத்தி அந்த மாதிரி எல்லா வேலைகளுமே அவன் பண்ணிட்டு இருக்கான். அப்படி இருந்துமே வந்து சில சமயங்கள் என்ன ஆகும்னு நினைச்சீங்கன்னா அந்த சின்ன குழந்தைகள் வந்துடும். ஸோ சின்ன குழந்தைங்க வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அழுது அடமுடிச்சு அது டேமேஜாவே இருந்தா கூட வந்து வாங்கிட்டு போயிடும். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ராஜனுடைய மனசு வந்து ஆளவே ஆளாது, ரொம்பவுமே வந்து ஒரு சோகத்துல மூழ்கிப்பான். அவன் அவனுடைய பிள்ளைய உன்னை வந்து வெளியில தத்து கொடுத்தா என்ன மைண்ட் இருக்குமோ அந்த மைண்டு தான் வந்து அவனுக்கு அப்போதைக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிள்ளைகளும் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்களே அப்படின்ற மாதிரி அவன் சோகத்துல இருப்பான். ஸோ அந்த மாதிரி சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து ஒரு பையன் வரான். பையன் வந்துட்டு மாமா எனக்கு வந்து இந்த பொம்மை வேணும் அப்படின்னு கேட்கறான். அப்படி எந்த பொம்மையாடா? டேய் இது பழைய பொம்மைடா, வந்து ரொம்ப நாள் ஆச்சுடா, அடுத்த வாரம் வரையா மாமா புது பொம்மை தரேன் அப்படின்னு அப்படின்றான். இல்ல இல்ல எனக்கு இந்த பொம்மை தான் வேணும் அப்படின்னோடனே இவன் முறைச்சிக்கிட்டே இருக்கான் அவனை பார்த்து. அதாவது அந்த பையனை பார்த்து வந்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். இந்த பையனுக்கு அதெல்லாம் ஒன்றும் கவனிக்கவே இல்லை. அவன் பாட்டு பொம்மையை பொம்மையை பார்த்துக்கிட்டே இருக்கான். மாமா இது எவ்வளோ மாமா, இந்த பொம்மை எவ்வளோ மாமா சொல்லுங்க, நான் போய் அம்மாட்ட காசு அவனை எவ்வளோ மாமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். இவன் வந்து அப்படியே துரு துரு துருன்னு அவனை பார்த்து முழிச்சுக்கிட்டே இருந்தவன் திடீர்னு என்ன பண்றான்னா டப்புன்னு மயங்கி வந்து அப்படியே கீழே விழுந்துட்டான். அவன் கீழே விழுந்தோடனே அந்த பையனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, டப்புன்னு பொம்மையை தூக்கி போட்டு ஐயோன்ட்டு அப்படியே அடிச்சு ஓடியே போயிட்டான். கடையை விட்டே வெளியே ஓடி போயிட்டான். அவன் ஓடி போனான் நம்ம லைட்டை எட்டி பார்த்துட்டு ஓடி போனோடனே அவன் திரும்ப எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டான். ஏன்னா அவனை எப்படியாவது பத்தி விடணும் பொம்மை வாங்காம அப்படின்றக்காக அப்படி சும்மா ஒரு ஆக்ஷன் மாதிரி அப்படியே போட்டான். அந்த பையன் போனதுக்கப்புறம் அவன் ஒரு ஒரு பொம்மையா எடுத்து விளாண்டு பாக்குறான். ஒரு ட்ரெயின் மாதிரி வச்சு அந்த ட்ரெயின்ல வந்து அந்த பொம்மையை விட்டு அந்த ட்ரெயின்ல அப்படியே போயிட்டு இருக்கு பொம்மை. இன்னொரு பொம்மையை எடுத்து அப்படியே ஆன் பண்றான். டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே வந்து ட்ரம்ஸ் எல்லாம் வந்து அடிச்சிட்டு இருக்கு. இந்த டெட்டி பேர் பொம்மை மாதிரி இருக்கு, அதை அப்படியே வந்து கட்டி பிடிச்சிக்கிறான். அது வந்து அப்படியே வந்து முத்தம் கொடுத்துக்கிறான். இந்த ஹெலிகாப்டர் மாதிரி இருக்கு, அதெல்லாம் சுத்தி விட்டு அப்படியே ஹெலிகாப்டர்லாம் அவனை வந்து சுத்தி சுத்தி வருது. இப்படி ஒவ்வொரு பொம்மையா வந்து அப்படியே விளாண்டு விளாண்டு என்ன என்ன நடக்குது அப்படி விளாண்டு விளாண்டு பார்த்துக்கிட்டே இருக்கான். ஸோ அப்போ வந்து ஒரு விஷயம் வந்து கவனிச்சான். என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த கடையில பொம்மையை இங்கிருந்து வாங்கிட்டு போகாத அளவுக்கு நம்ம என்னென்ன பார்க்கணும் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா நம்ம வந்து மதியம் வந்து சாப்பிட போயிடுறோம். அந்த சாப்பிட்ற நேரத்துல அந்த பக்கத்து செக்ஷன்ல இருக்க நாயை வந்து ஏதாவது ஒரு பொம்மையை எவன்கிட்டயாவது கொடுத்து தொலைஞ்சிருங்க, என் பிள்ளைகளை இப்படி குத்து தொலைகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள அப்படியே நொறுங்கிட்டு இனிமேல் நம்ம சாப்பிட போற போகக்கூடாதா, காலையில சாப்பிட வருவோம்ல, சாப்பிட வரும்போதே வந்து ஒரு பார்சலை வாங்கிட்டு வந்துட்டு ம இங்கேயே வந்து மதிய சாப்பாடு இங்கேயே சாப்பிட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு டெய்லி அதே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டான். காலையில சாப்பிட்டுட்டு வரும்போதே வந்து ரெண்டு இட்லியை பார்சல் வாங்கிட்டு வந்துட்டு அந்த ஒன்று டு ரெண்டு எல்லாம் சாப்பிட போவாங்க. இவன் மட்டும் அந்த ரூம்ல லைட்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அவன் பாட்டு கீழே உட்காந்து வந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். ஆல்ரெடி இது லஞ்ச் டைம் யாரும் வரமாட்டாங்க, அது இல்லாம அந்த இடமே வந்து இருட்டா வச்சிருக்கானா, அதனால சுத்தமா யாரும் வரமாட்டாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி வந்து யாருமே வந்து வர விடாம, டோட்டலா யாருமே பொம்மை வாங்க விடாம அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல தான் வந்து இப்ப வந்து அவன் மொத்தம் அந்த ஷோரூமே வந்து இப்போ வந்து நடத்திக்கிட்டே வந்து அவனுடைய வாழ்க்கை வந்து போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் அதே மாதிரி அதிகாலையில வந்து கடையை திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வ வர்றான். வந்தோடனே வந்து அவனுடைய அந்த அந்த பொம்மை அந்த ஷோரூம்க்கான கீ இருக்குல்ல, அதை வச்சிருக்கான் கையில. இருந்தாலும் வந்து இவன் ரொம்ப நாளா அவன் வந்து வேலை பார்த்துட்டோம், இருந்தாலும் வந்து அடுத்த ஷோரூம்க்கு எங்கேயுமே போல, நம்ம இங்கேயே இருக்கமே, அங்க போய் எல்லாம் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து போறான். இங்க இருந்து அந்த பாத்திரங்கள், அந்த துணி இதெல்லாம் இருக்குல்ல, அப்புறம் ஒண்ணு ஒண்ணா வந்து பார்த்துக்கிட்டே வரான். பார்த்துக்கிட்டே எல்லாம் சுத்திட்டு வந்து இங்க வந்து நிக்கிறான். நிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவனுக்கு அப்படியே அதிர்ச்சி, பயங்கரமான அதிர்ச்சி அந்த ராஜனுக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடை முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு பஸ்ஸுல இருந்து ஒரு ஐம்பது அறுபது குழந்தைங்க வந்து இறங்கி நிக்குது, பொம்மை வாங்குறதுக்காக வந்து இப்ப வந்து நிக்குது. பக்கத்துல வந்து மேனேஜரும் இருக்காரு. இப்ப அவனால என்ன பண்றது என்ன செய்யறதுன்னே அவனுக்கு வந்து புரியல. அப்படியே கைகாலெல்லாம் விட விடன்னு வந்து அப்படியே வேர்த்து ஓடிக்கிட்டு இருக்கு. உடனே மேனேஜர் வேற கூப்பிடுறா, டேய் ராஜா இங்க வாடா, இங்க வாடா, குழந்தைகள்லாம் வந்திருக்கு, இதெல்லாம் சுற்றுலாக்கு வந்த குழந்தைங்க போல, நான் தான் நம்மகிட்ட பொம்மை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருக்கேன், இந்த பொம்மையெல்லாம் காட்டுறா, டக்குன்னு வந்து அந்த டோரை ஓப்பன் பண்றான் அப்படின்றாரு. இவன் அப்படியே என்ன சொல்றது என்ன செய்யறது தெரியல. ஆனா கையில வந்து அந்த சாவியை பிடிச்சிக்கிட்டே இருக்கான். அந்த குழந்தைகளையும் பாக்குறான், மேனேஜரையும் பாக்குறான், அப்படி சாவியையும் பாக்குறான். இப்படி பார்த்துக்கிட்டே இருந்துக்கிட்டு அப்படியே வேர்த்து படபடன்னு அவன் என்ன பண்றான், திடீர்னு வந்து ஓட ஆரம்பிச்சிடறான். எங்க ஓடுறான்னா கடைக்குள்ளே வந்து ஓட ஆரம்பிச்சிடறான். ஏன்னா கடை வந்து கடல் மாதிரி இருக்கு, பெரிய செக்மெண்ட் செக்மெண்டா தனித்தனியா இருக்கும். அம்மா ஓட ஆரம்பிச்சிடறான். ஓடனே கடையில வேலை பார்க்குற எல்லாருமே வந்து அவனை போட்டு துரத்துறானுங்க. மேனேஜர் ஏய் புடிடா புடிடா, அவன் எங்கடா போறான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்து துரத்தி பிடிக்கிறானுங்க. போய் சுத்தி வளைச்சு அவனை வந்து பிடிச்சி வந்து இழுத்துட்டு வராங்க. வந்து பார்க்கும்போது பார்த்தா அந்த குழந்தை யாருமே இல்லை. இவன் ஓடின ஓட்டத்தை பார்த்தே மிரண்டு அம்முட்டு குழந்தைகள் வந்து போயிடுச்சு. இவன் உடனே வந்து மேனேஜர் கேட்கிறாரு, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ, இவ்வளவு குழந்தைகள் வந்திருக்காங்க, பொம்மை வாங்குறதுக்கு வந்திருக்காங்க, வந்தாலேருந்து நீ ஒன்றும் வியாபாரம் பண்ணல, சரி இன்னைக்காவது வந்து மொத்தமா வந்து ஹோல்சேலா வியாபாரம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தா கடையை திறக்காம நீ பாட்டு ஓடிட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னோடனே, இல்லையா எனக்கு காலையில இருந்தே வந்து மைண்ட் ஒன்றும் சரியில்லை, மனசு ஒரு மாதிரி சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு, அதனாலதான் ஒரு மாதிரி ஆயிட்டேன், அதான் என்ன செய்யறது எது செய்யறதுன்னு தெரியாம அப்படியே ஓடி போயிட்டேன் அப்படின்றான். உடனே வந்து அந்த மேனேஜர் என்ன சொல்றாப்புல, டேய் பயமா இருந்துச்சு, மனம் சஞ்சலப்பட்டுச்சு, மனம் சோகமா இருக்கிறதுக்கும் நீ ஓடுறதுக்கும் என்னடா சம்பந்தம், நீ ஓடுனது இல்லாம எல்லாத்தையும் பத்தி வர விட்டுட்ட, யாருமே இங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவனை கூப்பிட்டீங்க வா, உனக்கு பொம்மைன்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டோன்னே, ஆமாங்கய்யா எனக்கு சின்ன வயசுல இருந்தே பொம்மைனா வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னோடனே, ஆஹ் இப்போதான்டா புரியுது, நான் உன்னை முத முத வேலையை சேர்க்கும் போது அவனை கேட்டேன் உனக்கு பொம்மைனா பிடிக்குமான்னு, நீ அப்பயே சொன்ன, நான் அப்பயே சுதாரிச்சிருக்கணும், யோசிக்காம விட்டுட்டேன். பொம்மைலாம் ரொம்ப பிடிக்கும்னு விட்டு இந்த பொம்மைலாம் எங்கேயும் போகக்கூடாது, உன் கூடயே இருக்கணுன்றதுக்காக எந்த பொம்மையுமே விற்காம சேல் பண்ணாம வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பாக்குற, அப்படித்தானே? ஆஹ் இல்லையா இல்லையா அப்படின்றான். உன் புத்தி இப்போ நான் கரெக்டாக பிடிச்சிட்டேன்டா, ஆஹ் நான் எவ்வளோ கடன் பட்டு எவ்வளோ காசை வாங்கி இப்படி எல்லாம் பொருள் வாங்கி போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ பொருளை போல இங்கேயே வச்சுக்கிட்டா எப்படா வியாபாரம் ஆகும், நான் எப்படா வளர்றது, என் கடனெல்லாம் எப்படா கட்டுறது, ஆஹ் உங்களெல்லாம் வேலைக்கு வச்சு நான் எப்படா முன்னேறது, நீ இந்த வேலை மட்டும் பண்ணிருக்கியா இல்லை இந்த பொம்மையெல்லாம் திருடிட்டு வீட்டுக்கு போயிருக்கியா அப்படின்னோடனே, ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க, என்னங்க இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, அது எல்லாமே பொம்மைங்க குழந்தைங்க மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதை போய் நான் போய் திருடிட்டு போயிட்டேன்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, சத்தியமா இங்கே ஒரு பொம்மை கூட திருடலைங்க அப்படின்றான்.
இல்லையே உன்னை பார்த்தாலே சந்தேகமா இருக்கே, ஏன் ஒரு பொம்மை கூட விற்க விடாம வேற வச்சிருக்கேன், ஃபர்ஸ்ட் நான் ஸ்டாக்லாம் எண்ணி பார்க்கணும் அப்படின்றாரு. ஐயோ உண்மையிலே சத்தியமா இல்லைங்க, உண்மையிலேயே நான் வந்து ஒரு பொம்மை கூட எடுக்கலைங்க அப்படின்ற மாதிரி அப்படி சத்தியம் பண்றான். ஸ்டாக்கெல்லாம் செக் பண்றாங்க, ஸ்டாக்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. ஓகே, இனிமேல் உன்னை வந்து இங்க வந்து வச்சிருக்க கூடாதுடா, நீ வந்து இனிமேல் வந்து வேற செக்ஷன் போயிடு, இந்த செக்ஷன் வேணாம் உனக்கு, இந்த செக்ஷன் செட் ஆகுது, நீ வேற செக்ஷன் போயிடு அப்படின்னா. இவனுக்குன்னா அப்படியே அழுக வருது, அப்படியே கண்ணீர் தார தாரையா வருது. அவன் காலில் விழுந்துருவோமா, காலை பிடிச்சி கெஞ்சி கூட வந்து இந்த பொம்மை செக்ஷன்லேயே நம்ம இருந்துக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுல நினைக்கிறான். ஆனா அப்படிலாம் பண்ணோம்னா வந்து ஒரு ஆக்ட் பண்ற மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணல. ஆனா இல்லையா ஐயா ஐயா வேணாயா வேணாயா அப்படின்றான். மேனேஜர் வந்து ஒரே வார்த்தை தான் சொல்லிட்டாப்ல, இங்க பாரு, ஒண்ணு வேற செக்ஷன்ல போய் வேலை பாரு, இல்ல பிடிக்கலையா வேலையை விட்டு கிளம்பு, ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் உனக்கு கொடுத்துருக்கேன், ரெண்டுல எதுவோ அதை மட்டும் நீ வச்சுக்கோ அப்படின்றாரு. ஒண்ணு அங்க போ, இல்லாட்டி வெளியே போ அப்படின்றாரு. இவனுக்கு வந்து வெளியே போக மனசு இல்லை, ஏன்னா வந்து சாப்பாட்டுக்கு வந்து இல்லை, இந்த வேலையை விட்டா வேற இல்லை இல்லை, அதனால வந்து சரியா நான் வந்து வேற செக்ஷனே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு அப்படியே வந்து நகர்றான். நகரும் போது வந்து அந்த மேனேஜர் வந்து ரொம்பவுமே அவர் கருணையான குரல்ல வந்து அவனை கூப்பிடுறாரு. டேய் ராஜா எவடா அப்படின்றாரு. வந்தோடனே அந்த அந்த கரடி பொம்மையை எடுத்து நீ வச்சுக்கோ அப்படின்னு. இல்லையா பரவாயில்ல, இந்தா புடி வச்சுக்கோ, கையில கொடுத்துட்டு வச்சுக்கோ, நீ வீட்டுக்கு எடுத்துட்டு போய்க்கோ, இதுக்கு வந்து நீ வந்து காசு எதுவுமே வந்து நீ தர வேணாம், போ, நீ வந்து அந்த பாத்திர செக்ஷன்ல போய் வேலை பாரு அப்படின்றான். இவன் வந்து ராஜன் வந்து அப்படியே திரும்பி பார்க்கறான். அந்த மொத்தமே அது சீரியல் செட் போட்டு அந்த மொத்த பொம்மைகளுமே வந்து இவனை கூப்பிடுற மாதிரி இருக்கு. தான் பிள்ளைகளை விட்டு இவன் வந்து அப்படியே பிரிஞ்சு வந்து வேற ஒரு இடத்துக்கு போற மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுது. அதுல இருந்து அந்த என் பிள்ளைகள் எல்லாமே அகதி மாதிரி, ஒரு இலங்கையிலேருந்து அந்த ஒரு அகதி மாதிரி வந்து இங்க வந்து மாட்டிக்கிடுச்சே அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் தான் வந்து அவனுக்கு இருக்கு. கடைசி அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஐயா அந்த லைட்டை மட்டும் கொஞ்சம் ஆஃப் பண்றீங்களா ஐயா அப்படின்றான். ஸோ அந்த லைட்டை ஆஃப் பண்ணோடனே வந்து அவன் கையில அந்த பொம்மையை கொடுத்துருக்கான். அந்த பொம்மையை பிடிச்சிக்கிறான். அந்த பொம்மையில வந்து அவனுடைய அழுது அழுது அவனுடைய கண்ணீர் துளி வந்து அந்த பொம்மை மேல வந்து அப்படியே வந்து விழுந்துக்கிட்டு அவன் வந்து அடுத்த ஸ்டேஷனை நோக்கி வந்து நடக்க ஆரம்பிச்சான் அப்படின்றதோட வந்து இந்த கதை வந்து முடிஞ்சிடும். ஸோ ரொம்பவுமே வந்து ஒரு அருமையான கதை. ஸோ ஒரு சின்ன உணர்வு, அந்த பொம்மைக்கும் அவனுக்குமான அந்த அந்த சின்ன உணர்வை வச்சு வந்து ஒரு ஸ்டோரி வந்து பால் சக்காரியா கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்பவுமே வந்து பர்சனலாக வந்து எனக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்ச கதை. ஸோ இந்த கதைலாம் படிக்கும்போது வந்து எனக்கு அப்படியே கண்ணு முன்னாடி வரும் அந்த பொம்மை, அவன் பண்ற அந்த விஷயங்கள் எல்லாமே கண்ணு முன்னாடி வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து தத்ரூபமா வந்து இந்த இருந்துச்சு இந்த கதை வந்து ஒவ்வொன்றும் படிக்கும்போது. பால் சக்காரியா கதை எல்லாமே வந்து சின்ன சின்ன உணர்வுகளை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இன்னொன்று சொல்றேன், இந்த கதை நீ கேட்டு முடிச்ச பிறகு இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நான் போட்ட ஒரு மூணாவது வீடியோன்னு நினைக்கிறேன், அந்த பால் சக்காரியாவோட தேன் அப்படின்ற கதை தான் இருக்கும். அந்த கரடிக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையமான ஒரு உறவு தான் வந்து அந்த படம், சாரி அந்த கதை. அது அருமையான கதை, ரொம்பவுமே அருமையான கதை. ஒவ்வொரு பசங்களும் பையங்களும் கண்டிப்பா வந்து கேட்கக்கூடிய ஒரு கதை. ஸோ அந்த கதையை வந்து கண்டிப்பாக கேளுங்க. அது எங்கே நீங்கள் தேடலை அப்படின்னா தேடி பார்க்க கிடைக்கலனா கூட நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த கதையும் பா பாருங்க. ஸோ இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இதே மாதிரியான இன்னொரு கதையில வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.